Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு தகவல் தான். என்ன தகவல் அப்படின்னு பார்த்தோம்னா, தினமும் வந்து ராசி பலன் டிவியில் கேட்குறவங்க இருப்பீங்க, ஆர் மொபைல் ஃபோன் யூடியூப்பில் கேட்குறவங்க இருப்பீங்க. ராசி பலன் அன்னைக்கு அன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்குமே சொல்லிட்டு வருவாங்க. ஸோ அதற்குண்டான வந்து ஆடை வந்து நீங்கள் உடுத்தி கொண்டா அந்த நாலு கிரகத்துக்குரிய ஒரு ஆசீர்வாதத்தை பெறலாம், நமக்கு நல்லா சுபிக்ஷமாக இருக்கும் அப்படின்னு நீங்களும் வந்து அந்த அதி அதிர்ஷ்டமான நிறம் ஆடையை வந்து உடுத்தி கொண்டு வெளியே செல்வீங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பலர் இருப்பீங்க உலகத்தில். ஸோ இது போல் வந்து ஒவ்வொரு அந்த ஏழு கிழமை ஒரு வாரத்தில் இருக்குன்னா ஒவ்வொரு நாள் அன்னைக்குமே வந்து ஒரு கிரகத்தின் ஆதிக்கம் அப்படிங்கிறது நமக்கு இருந்துட்டுருக்கு. சரி, இப்போ ஒவ்வொரு கிழமை அன்றுமே குறிப்பிட்ட நிறம் ஆடை வந்து நம்ம அணியவே கூடாது அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த முழு வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ முதல்ல ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து பார்த்துருவோம். சரி, இப்போ ராசியான ஆடை சொல்லுவாங்க. நீங்கள் என்ன ராசி இல்லாத ஆடையாக சொல்கிறீங்க, அணிஞ்சா வந்து உங்களுக்கு ராசி இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. ஸோ எதனாலனா வந்து இப்போ நீங்கள் அந்த கிரகத்துக்குரிய நிறத்துக்குரிய ஆடையை நீங்கள் அணிஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு நன்மை அப்படிங்கிறது எல்லாருமே சொல்கிறது. நான் சொல்கிறது என்னன்னா வந்து நீங்கள் குறிப்பிட்ட அந்த கிழமை என்று இந்த நிறத்தில் நீங்கள் ஆடை அணிஞ்சிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எதிர்மறையான விஷயங்கள் ஏற்படும். ஸோ அதனால் அந்த நிறத்தின் ஆடையை அந்த கிழமையன்று அணிய வேண்டாம். போகிற காரியத்தில் ஏதாவது ஒரு தடைகள் இல்லது அ- அலைச்சல் அந்த மாதிரி கூட ஏற்பட உங்களுக்கு வாய்ப்புகள் உள்ளது. ஸோ அதனால தான் வந்து நான் குறிப்பாக வந்து இந்த நிறத்தின் ஆடையை அந்த கிழமையன்று அணியக்கூடாதுன்னு சொல்ல வரதே. இப்போ முதல்ல வந்து ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு எடுத்தோம்னாவே சூரிய பகவானுக்கு உகந்த நாளாக இருக்கு. இந்த சூரிய பகவானுக்கு உகந்த நாளன்று நீங்க கண்டிப்பா வந்து கருப்பு நிற ஆடைகளை உடுத்தி கொள்ளவே கூடாது. எதிர்மறையான விஷயங்கள் உங்களுக்கு அந்த கிழமையன்று ஏற்படும். வீட்டிலேயே சண்டை சச்சரவுகள், நல்லா இருந்திருப்பீங்க ஒரு வாரம், ஞாயிற்றுக்கிழமை சண்டை வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இதனால தான் உண்டாகுது. சரி, அடுத்தது பார்த்தோம்னா திங்கக்கிழமை. இந்த திங்கக்கிழமை நாளுக்கான அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா சந்திர பகவான். சந்திர பகவான் திங்கக்கிழமை நாளுக்கான அதிபதியா வரனால நீங்க கண்டிப்பா வந்து சிவப்பு நிற ஆடைகளை திங்கக்கிழமை நாளன்று அணியவே கூடாது. ஒருவேளை அணிஞ்சு கொண்டு புதுசா ஏதாவது முயற்சிகள்ல இறங்குறீங்கன்னா அன்னைக்கு உங்களுக்கு தடைகள் அல்லது அலைச்சல்கள் அலைச்சல்களை நிச்சயமாக கொடுக்கும்.
சரி, இப்போ அடுத்து வந்து செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைக்கு உண்டான அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் பகவான், அங்காரகன்னு சொல்லுவோம். ஸோ அவரு தான். ஸோ இந்த கிழமை அன்று நீங்க கண்டிப்பா பச்சை நிறத்துல ஆடையை வந்து அணியவே கூடாது. ஸோ உங்களுக்கு எதிர்மறையான ஒரு ஆற்றல்கள், சிந்தனைகள் ஆகட்டும் அல்லது தடைகள் ஆகட்டும் முயற்சியில இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும். சரி, இப்போ அடுத்து பார்க்கக்கூடிய கிழமை அப்படின்னு பார்த்தோம்னா புதன்கிழமை. இந்த புதன்கிழமை நாளுக்கான அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா புதன் பகவான். புதன் பகவானுக்கு இந்த நாளன்று நீங்க கண்டிப்பா வெள்ளை நிறத்துல ஆடைய வந்து கண்டிப்பா அணியவே கூடாது. வெள்ளை நிற ஆடைய நீங்க புதன்கிழமையில அணிஞ்சு கொண்டு போனீங்கன்னா யாருன்னே தெரியாது, அவங்களால உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும். ஆட்டோக்காரரால பிரச்சனை, அல்லது பக்கத்துல க-, டிரைவிங் பண்றவரால பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு பண்ணிடும். இப்ப அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படின்னாவே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது குரு பகவான் தான். ஆமாங்க, குரு பகவானுக்குரிய நாள் தான் இந்த வியாழக்கிழமை. சரி, இந்த நாளன்று நீங்க கண்டிப்பா கருப்பு நிற ஆடைகளை வந்து அணியவே கூடாது. எதிர்மறையான வந்து ஒரு ஆற்றல்கள், ஒரு நெகட்டிவிட்டி உங்ககிட்டயே உண்டு பண்ணிடும். ஸோ அதனால அதை தவிர்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்த்தோம்னா வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமைக்கு அதிபதியான அது யாருன்னு பார்த்தோம்னா சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவானுடைய நாளன்று நீங்க கண்டிப்பா ஆரஞ்சு நிற ஆடைகளை அணியவே கூடாது. ஸோ இது ஒரு தவறான ஒரு சிந்தனைகள் அல்லது தவறான ஒரு பாதைகள், தொழில்ல ஒரு நஷ்டங்கள், இந்த மாதிரிலாம் ஏற்படுத்துறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. சரி, இப்போ அடுத்து கடைசியாக நம்ம பார்க்க இருக்கிறது சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அன்று அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா சனி பகவானா வராரு. ஸோ கண்டிப்பா வந்து சனிக்கிழமை அன்று வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய ஆடைகளை அணியவே கூடாது. ரொம்பவே பல கஷ்டங்கள் ஆகட்டும், உணவு அன்னைக்கு லேட்டா சாப்பிட்றது, ஸோ இந்த மாதிரி வந்து பல போராட்டங்கள் நிறைந்ததாக உங்களுக்கு இருக்கும். சரி, இப்போ ஏழு கிழமைகளுக்கு உண்டான நிறம் எது எது அணியக்கூடாது அப்படிங்கிறத பார்த்தோம். எதனால இந்த விஷயத்தை உங்களுக்கு ஷேர் பண்றேன்னா, ஒரு ஒவ்வொரு நாள் ஒரு நாள்னா நல்லா இருப்பீங்க ஒர்க்கில், அஞ்சாவது நாள் உங்களுக்கு பிரச்சனை வரும், எதனாலனே தெரியாது. ஆனா நீங்க போட்டிருக்கிற ட்ரெஸ் கலர்னால அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சா அதை மாற்றிக்கொண்டு அதனால ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும் அல்லவா? அதனால தான் வந்து இந்த பதிவை நான் வந்து பதிவிட்டிருக்கேன். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் பயனுள்ளதா மாறும். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.